யாழ்ப்பாணம் கொய்யாத்தோட்டத்தை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிவசுப்பிரமணியம் புனிதவதி அவர்கள் பதிமூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிரான்சில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சரவணமுத்து மனோன்மணி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற திரு சிவசுப்பிரமணியம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான மகாதேவி, ரத்னம்மாள், ராமநாதன், கயிலைநாதன், டாக்டர் பூலோகநாதன், பாலாம்பிகை ஆகியோரின் அன்பு சகோதரியும், தவச்செல்வி, மாலதி, கேதீஸ்வரன், ஜெயகாந்தன், தயாபரன், தபேஸ்வரன், பிரியதர்ஷினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நாதன், ஆனந்தன், ஜூலி, வதனி, றஞ்ஜி, டொலி, காலம் சென்ற ரஞ்சன் ஆகியோரின் மாமியாரும், சங்கர், ஷர்மிலி, சபி, சிந்துஜா மகரீசன், நிதர்சன், மீரா, யமுனா, லாவண்யா, மயூரன்,ஸ்வேதா, கிருத்திகா, தாரணி, சாலினி, ஷியானி, நிருஷா, நிசானி ஆகியோரின் அன்பு பேத்தியும், கெய்லியா, சியன், நெவிரா, நோர், மெஹ்வா, எலிசா, சோஃபியா, பிரியா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.